எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு வேலைக்கு போகிறோன்னா நம்ம எதை நோக்கி எதிர்பார்த்து நம்ம போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சேலரி. ஸோ அந்த சேலரிக்காக தான் நம்ம வந்து நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மளுக்கு அந்த சேலரின்றது கிடைக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து ஐடிகேல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூலை மந்த் வந்து கிளாஸ் எடுத்தோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த், இந்த மந்த் வந்து நம்மளுக்கு காசு போட்டிருக்கணும். ஸோ ஆனால் வந்து ஐடிகேல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சேஞ்சஸ் தான். ஏன்னா 1 மந்த் கழித்து போடுவாங்க, 2 மந்த் கழித்து போடுவாங்க, 3 மந்த் ஒன்ஸ் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி, அதாவது இந்த சேலரி வந்து என்றைக்கு வருதுன்னே நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சேலரி தான் நம்ம ஐடிகே சேலரி. இப்போ வந்து அந்த சேலரியில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, முன்னாடி ஐடிகே வந்து இருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய பெண்டிங் இருந்தது. ஸோ இதை வந்து கிளியர் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து குறைவான சென்டர்ஸ் மட்டும் தான் நடக்கிறதால அவங்களால ஈஸியாக வந்து ரெட்டிஃபை பண்ண முடியும் இந்த ப்ராப்ளத்தை. ஸோ அதனால் நம்ம முன்னாடியே வந்து என்ன பண்ணலான்னா பேங்க் டீட்டெயில்ஸை வந்து வேலிடேஷன் பண்ணி வெரிஃபை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டேட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இன்னுமே நம்மளுக்கு ஆனால் அதுக்கான ஒரு மெசேஜ் எந்த ஒரு அறிவிப்பும் வரல. ஸோ வந்து நம்ம ஐடிகே ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபில் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து ஓகேவான்னு சொல்லி நம்மளை கேட்டுட்டு தான் வேலிடேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும் இருந்தாலும் நீங்கள் இந்த டைமை யூஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து சேலரி ஆனது வரும். சேலரி வந்து 1000 வரப்போதா இல்லை 1500 வரப்போதான்னு அதுவும் நம்மளுக்கு வந்து தெரியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து வேலிடேஷன் பண்ண உடனே தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து, அதாவது இந்த மாதம் வர வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வேலிடேஷன் நம்மளுக்கு இன்னுமே இன்ஃபார்ம் பண்ணல. அவங்க இன்ஃபார்ம் பண்ணி அது வேலிடேஷன் ஆகி வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் 1 மந்த் ஆகிடும். ஸோ வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் நம்மளுக்கு வந்து சேலரி வரும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சரி, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த வேலிடேஷன் பண்ணுறதுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.